மீண்டும் ஐபிஎல் போட்டிகள் தொடங்கினாலும் மழையால் மீண்டும் தடைப்பட்ட நேற்றைய முதல் போட்டி. திடீரென ஒட்டுமொத்தமாக மாறிய ப்ளே-ஆஃப் அணிகள். நேற்று வந்த மழை காரணமாக ப்ளே-ஆஃப் வாய்ப்பை இழந்த முக்கிய அணிகள். அதாவது இந்தியா பாகிஸ்தான் போர் பதற்றம் காரணமாக நடந்து வந்த ஐபிஎல் தொடர் கடந்த சில நாட்களாக நிறுத்தி வைக்கப்பட்டது. பின்னர் நேற்றுதான் ஐபிஎல் போட்டிகள் மீண்டும் தொடங்கியது. இந்த போட்டியில் பெங்களூர் மற்றும் கொல்கத்தா அணிகளுக்கு இடையிலான போட்டி பெங்களூர் மைதானத்தில் நடைபெற இருந்த நிலையில் ஏராளமான ரசிகர்கள் இந்த போட்டியை நேரில் காண குவிந்திருந்தனர். ஆனால் மழை காரணமாக போட்டி நடைபெறவில்லை. நடுவர்கள் மழை நிற்கும் என காத்திருந்து பார்த்த நிலையில் கடைசி வரை மழை நிற்கவில்லை என்பதால் இறுதியில் போட்டி ரத்து செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. ஒன்பது நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஐபிஎல் போட்டிகள் தொடங்கியதால் ரசிகர்கள் மகிழ்ச்சியாக இருந்த நிலையில் திடீரென போட்டி ரத்து என்பது ரசிகர்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியது. இதனையடுத்து இரு அணிகளுக்கும் தலா ஒரு புள்ளிகள் பகிர்ந்து அளிக்கப்பட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போதைய புள்ளிப்பட்டியல் படி பெங்களூர் அணி பதினேழு புள்ளிகள் எடுத்து முதலிடத்தில் உள்ளது. கொல்கத்தா அணிக்கு நேற்று ஒரு புள்ளி கிடைத்ததால் அந்த அணி பன்னெண்டு புள்ளிகளுடன் ஆறாவது இடத்தில் உள்ளது. இன்னும் ஒரே ஒரு போட்டி மட்டுமே கொல்கத்தா அணிக்கு மீதம் இருப்பதால் கொல்கத்தா அணி ப்ளே-ஆஃப் வாய்ப்பை இழந்துவிட்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதுவும் கொல்கத்தா அணிதான் நடப்பு சாம்பியனாக இருந்தது. அதாவது கடந்த வருடம் ஐபிஎல் கோப்பையை கைப்பற்றி நடப்பு சாம்பியனாக இருந்ததே கொல்கத்தா அணிதான். ஆகையால் கொல்கத்தா அணி நேற்றைய போட்டியில் ப்ளே-ஆஃப் வாய்ப்பை இழந்து வெளியேறியது என்பது கொல்கத்தா ரசிகர்களையும் ஐபிஎல் ரசிகர்களையும் தற்போது அதிர்ச்சியடைய வைத்திருக்கிறது. அதுவும் ஐபிஎல் போட்டிகள் நடைபெற்று தோல்வியடைந்து ப்ளே-ஆஃப் வாய்ப்பை இழந்திருந்தால் ஏற்றுக்கொள்ளும்படியாக இருந்திருக்கும். ஆனால் சம்பந்தமே இல்லாமல் மழை பெய்து போட்டியே நடக்காமல் இப்போது கொல்கத்தா அணி ப்ளே-ஆஃப் வாய்ப்பை இழந்திருப்பது கொல்கத்தா ரசிகர்களை பயங்கர அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. அது மட்டுமில்லாமல் இப்படியாக ஐபிஎல் போட்டிகள் நிறுத்தப்பட்டு மீண்டும் தொடங்கிய நிலையில் முதல் போட்டியிலேயே மழையின் தாக்கம் ஏற்பட்டிருப்பது ஐபிஎல் ரசிகர்களை மேலும் கவலையடைய வைத்திருக்கிறது. ஏனென்றால் இனி நடக்கப் போகும் போட்டிகள் அனைத்தும் நிறைய அணிகளுக்கு வாழ்வா சாவா போட்டிகளாகத்தான் இருக்கப் போகிறது. அப்படி இருக்கும்போது இப்படி மழை பெய்வது என்பது புள்ளிப்பட்டியலில் இப்போது மேலே இருக்கும் அனைத்து அணிகளுக்குமே மிகப்பெரிய சவாலாக மாறியிருக்கிறது. சரி, நீங்க சொல்லுங்க, இப்படியாக மீண்டும் தொடங்கி இருக்கும் இந்த ஐபிஎல் போட்டிகளில் மழை பெய்வது என்பது புள்ளிப்பட்டியலில் மேலே உள்ள அணிகளுக்கு மேலும் மேலும் சிக்கலை ஏற்படுத்துமா என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.